வணக்கம். ஒரு நரியூத்து பொதுமக்கள் ஸ்ரீ பாலபத்திரமா ஒரு வரலாறை பற்றி உங்களுக்கு முக்கியமான காரியங்கள் பேசுகிறேன். அது இந்த 2014 வருஷத்து வரையில் பொதுமக்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து நல்ல முறையோட சிறப்பாக நடத்துறதுக்கு உங்களுடைய அனுக்கிரகம் இருக்கிறதுனால நான் திருவிழாவை நல்ல முறையில் நடத்துகிறோம். இதுபோல் இன்னும் பல வருஷங்களுக்கும் நீங்கள் இந்த கோயிலுக்காக வேண்டி ஒத்துழைச்சி வந்ததுனால மிக்க நன்றி. பாலபத்திரம்மனுடைய வரலாறு என்ன அப்படின்னா, நானும் எங்கள் வீட்டுக்கார பிள்ளையும் ஆற்றுக்கு போனோம் ரெண்டு பேருமே. போகும்போது அப்போ ஆற்றுல ஒரு குழந்தை மிதந்து வந்தது. அந்த மிதந்து வந்த உடனே எங்கள் வீட்டுக்கார பிள்ளை ஒரு குழந்தை மிதந்து வருது அப்படின்னு சொல்லிச்சல, சரிம்மா அது குழந்தை இருந்துச்சுன்னா தூக்கு அப்படின்னு சொல்லும்போது தூக்கணும். தூக்கிட்டு உயிரோட தான் இருந்துச்சு. அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்தோம். வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு ஒரு வீட்டில் கொண்டு வந்து எங்கள் குழந்தையோட கொண்டு படுக்க வைப்போம் அப்படின்னு சொல்லி படுக்க வைக்கும்போது, இல்லை நான் இங்கே படுக்க மாட்டேன், நான் இந்த ரூமுக்குள்ளே தனியாக தான் நான் படுப்பேன் அப்படின்னு சொல்லிச்சு. சரி உனக்கு இஷ்டப்பட்ட இடத்துல நீ வீட்டில் படுத்துக்க அப்படின்னு சொன்னோம். அந்த குழந்தை வந்து ஒரு வீட்டில் தனியாக வந்து படுத்துச்சு. இப்போ காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அந்த குழந்தைய காணோம். குழந்தைய காணமேன்னு சொல்லி தேடி பராச்சு போகும்போது என் மூத்த மகிட்ட போய், ஏன் மகளே இந்த இடத்துல தான் நம்ம குழந்தைய படுக்க வச்சிருந்தோம், அதை காணாமே அப்படின்னு சொன்னோம். சரிப்பா நான் கூட பார்க்குறேன் அப்படின்னு போச்சு. போன இடத்துல என் புள்ள வந்து காலை உள்ளே விட்டு மொழி வரையில் உள்ள கிடங்க இறங்கிக்கிடுச்சு. ஐயோ அப்படின்னு சொல்லும்போது என்ன மகளே அப்படின்னு, இந்த மாதிரி இறங்கிக்கிடுச்சுப்பா அப்படின்னுச்சு. அது உள்ளே பார்க்கும்போது அது உள்ளே ஒரு சிலை இருந்துச்சு. அப்போ சிலையை பார்க்கும்போது எப்போ உள்ள சிலை இருக்கப்பா அப்படின்னு சொல்லி என் மகதை எடுத்துட்டு வந்துச்சு. அந்த பாலவத்திரமா ஒரு வயசு குழந்தையாயிட்டு அந்த குழந்தையை தூக்கி எனக்கு வச்சிருக்கும் போது, சரி எனக்கு வந்து இந்த ஸ்தாபனத்துலேருந்து எனக்கு இங்கே நான் உருவாக்குங்க, நான் உங்களை கட்டி காப்பாற்றுறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. ஆனால் என்னை கட்டி காப்பாற்றுறதை விட இந்த ஊர் பொதுமக்களும் கட்டி காப்பாற்றணும். அப்படின்னாத்தே உனக்கு வந்து எப்பயுமே வந்து உனக்கு அனுக்கிரகம் கிடைக்கும், உன் திருவிழாவும் வருஷம் வருஷம் நல்ல முறை நடத்தி கொடுப்பாங்க அந்த ஊர் பொதுமக்கள் அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு சத்திய வாக்கு கொடுத்துச்சு. அந்த சத்திய வாக்கு கொடுத்தா பின்னாடி ஒரு முக்கியமான ஒரு நம்பூதிரிமாரை கூப்பிட்டு வந்து பூமியை சாஸ்திரம் பார்த்து அந்த இடத்துல அந்த தெய்வத்தை கொண்டு வந்து உட்கார வச்சோம். அப்போ உட்கார வைக்கும்போது ஊர் பொதுமக்கள் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இன்னும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அன்னிருந்து இன்னும் வரையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சித்திரை 1ஆம் தேதி வருஷம் வருஷம் நாங்கள் திருவிழா நடத்துவோம். அதுபோல் நான் தான் அந்த தெய்வத்தை கொண்டு நடப்பேன். அந்த ஊர் கிராம பொது இடங்களில் நான் எல்லாமே கொண்டு நடப்பேன். அது எல்லாரும் எனக்கு அந்த அனுக்கிரகம் வேணும். ஊர் பொதுமக்கள் அனைவரும் எனக்கு அனுக்கிரகம் வேணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எங்கள் ஊர் நரியூத்து. என்னுடைய பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் 4 மக்கள் இந்த வீட்டில் இருந்தோம். இந்த வீட்டிலோட இந்த தேவியோட அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு கிடைச்ச இந்த வரமும் இந்த ஒரு அனுபவமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இதனால் நான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட எல்லாருக்குமே தெரியப்படுத்துகிறேன். நாங்கள் வந்து இந்த வீட்டில் குடியிருக்கும் போது இந்த வீட்டில் சின்ன ரூம்பாக இருந்துச்சு. இந்த ரூமில் நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோம். தூங்கிட்டு திடீர்னு அப்பா வெளியிலேருந்து வந்து தண்ணி கேட்டார். நான் தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு நான் வெளியே வந்தேன். திடீர்னு இந்த இதில் கீழே கால், என்னோட கால் இந்த குழியில் போயிடுச்சு. அப்போ திடீர்னு அப்பா ஓடி வாங்கப்பா, கால் உழுக்க போயிடுச்சுன்னு சொல்லி அப்பாவை கூப்பிட்டேன். ஓடி வந்து தூக்கிட்டாரு. தூக்கிட்டு இதே மாதிரி 3 டைம் எனக்கு ஆயிடுச்சு. 3வது டைம் இதுக்குள்ளே என்ன இருக்குது, ஏன் இப்படி குழி ஆகுது அப்படின்னு சொல்லி அப்பா என்னோட கையவே விட்டு உள்ளக்க பாருன்னு சொன்னார். உள்ளக்க கை விட்டு பார்க்கும்போது அந்த தேவியோட ரூபம் இருந்துச்சு. அப்போ இனிமேல் நம்ம அதை ஒன்றுமே செய்யக்கூடாது, அந்த தேவி அதுக்குள்ளேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வச்சுட்டோம். வச்சுட்டு இந்த தேவியை இந்த வீடு விட்டு நாங்கள் கேரளாவுக்கு போயிட்டோம். போனதுனால நாங்கள் அங்கே போய் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு இது கேட்டோம். அங்கே வந்து அவங்க சொன்னாங்க, இந்த நீங்கள் இருந்த குடியிருந்த வீட்டில் ஒரு குழந்தை வடிவத்தில் ஒரு அம்மா இருக்குது, நீங்கள் அந்த அம்மாவுக்கு கோயில் கட்டி வழிபடுங்க, உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும்னு சொன்னாங்க. அப்போ ரொம்ப நாள் இந்த வீட்டில் இந்த வீடெல்லாம் நீங்கள் விற்றுருங்கன்னு சொன்னாங்க. அந்த தேவி இந்த வீட்டில் குடியிருந்ததுனால எங்களுக்கு அதெல்லாம் விற்க வேண்டாம், ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாவீங்க, இது அம்மையோட இடம், அந்த அம்மாவுக்கே நீங்கள் விட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அந்த அம்மாவுக்கே நாங்கள் விட்டு கொடுத்துட்டோம். அப்போ அங்கேருந்து நாங்கள் எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த அம்மாவுக்கு ஒரு கோயில் கட்டி குடியிருத்தணும். அதே மாதிரி நாங்கள் வருஷம் வருஷம் சித்திரை 1ஆம் தேதி இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் திருவிழா நடத்தி எங்களுக்கு கிடைச்ச அனுபவம் இந்த ஊர் மக்கள்லாம் கிடைக்கட்டும்னு நாங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ கணபதியே நமஹ. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணுந்தாயே, காதில் மணியோசை கேட்கணுந்தாயே.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
சித்திரையில் திருவிழா காணும் சித்திராதேவியே, கண் திறந்து காண்பதெல்லாம் உண்மயம்தானே. சித்திரையில் திருவிழா காணும் சித்திராதேவியே, கண் திறந்து காண்பதெல்லாம் உண்மயம்தானே. கேட்டவரம் கொடுக்கும் எங்கள் தாயே, நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மி சரணம்.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
மங்கள தேவியே மாணிக்க தேவியே எங்கள் தேவியே, எங்களையும் கைப்பிடித்து காக்க வேணுமே. மங்கள தேவியே மாணிக்க தேவியே எங்கள் தேவியே, எங்களையும் கைப்பிடித்து காக்க வேணுமே. எங்களின் கஷ்டங்களையும் தீர்க்கணும், நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மி சரணம்.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
உன் பாதத்தில் பூ வைத்து பூஜிக்கிறோம், கருணை உள்ளம் கொண்ட எங்கள் பாலபத்ர அம்மே. உன் பாதத்தில் பூ வைத்து பூஜிக்கிறோம், கருணை உள்ளம் கொண்ட எங்கள் பாலபத்ர அம்மே. உன் கதையை எல்லாம் கேட்டு வளர்ந்தோ, நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மி சரணம்.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
குத்தம் உண்டு புலவையும் உண்டு மண்ணிலும் உண்டு. அப்பாவையும் அம்மாவையும் பூஜித்திட நாங்கள் வாரோ. குத்தம் உண்டு புலவையும் உண்டு மண்ணிலும் உண்டு. அப்பாவையும் அம்மாவையும் பூஜித்திட நாங்கள் வாரோ. அப்பாவின் கைகளில் ஏறி ஊரைச் சுற்றும் தேவி, நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மே சரணம்.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
21 நாள் விரதமிருந்து நாங்கள் வருகிறோம். துளசி கதிரும் கொண்டு வந்து உனக்கு தருகிறோம். 21 நாள் விரதமிருந்து நாங்கள் வருகிறோம். துளசி கதிரும் கொண்டு வந்து உனக்கு தருகிறோம். எங்களையும் காத்து எங்கள் ஊரையும் வாழ வைக்கிற நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மே சரணம்.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
சித்திரையில் தாளமும் மேளமும் உண்டு. பட்டு முடுத்தி ஊரைச் சுற்றும் எங்கள் தேவியே. சித்திரையில் தாளமும் மேளமும் உண்டு. பட்டு முடுத்தி ஊரைச் சுற்றும் எங்கள் தேவியே. ஆனந்தமாய் எங்களிடம் நீ வர வேண்டும். நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மே சரணம்.
உன்னருளில் எழுந்தே கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தே, உன்னருளில் எழுந்தே கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
உடனக்குடி பக்தர்களில் நானும் ஒருவன், எந்த சின்னவனையும் காக்கணுமே பாலபத்ர அம்மே. உடனக்குடி பக்தர்களில் நானும் ஒருவன், எந்த சின்னவனையும் காக்கணுமே பாலபத்ர அம்மே. அன்னதானத்தில் அன்னமாயாகணுமே நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மே சரணம்.
உன்னருளில் விழுந்தே, உன்னருளில் எழுந்தே கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தே, உன்னருளில் எழுந்தே கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
சித்திரை மாதம் திருவிழா காண காடும் கடலும் கடந்து வந்தோம். கங்கையில் நீ முங்கி மங்கையும் வாகனம். சித்திரை மாதம் திருவிழா காண காடும் கடலும் கடந்து வந்தோம். கங்கையில் நீ முங்கி மங்கையும் வாகனம். கைகளில் விளக்கு ஏற்றி பாலவாடிகள் வாரோ நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மே சரணம்.
உன்னருளில் விழுந்தே, உன்னருளில் எழுந்தே கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தே, உன்னருளில் எழுந்தே கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
காலையில் நடக்கும் பூஜையில் மூகாம்பிகையாய், உச்ச பூஜையில் சோட்டாணி கரையம்மையாய். காலையில் நடக்கும் பூஜையில் மூகாம்பிகையாய், உச்ச பூஜையில் சோட்டாணி கரையம்மையாய். மாலை பூஜையில் பாலபத்ர அம்மையாய், அரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மை சரணம்.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
குத்து விளக்கு பூஜையும் செய்கிறோம், குங்கும பூஜையும் செய்கிறோம், இளநீர் பூஜையும் செய்கிறோம், பாலாபிஷேகம் செய்கிறோம். குத்து விளக்கு பூஜையும் செய்கிறோம், குங்கும பூஜையும் செய்கிறோம், இளநீர் பூஜையும் செய்கிறோம், பாலாபிஷேகம் செய்கிறோம். நாங்கள் செய்யும் பூஜை எல்லாம் அம்மையும் ஏற்கனும், அரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மை சரணம்.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.
ஊர்வலத்தில் காமாட்சியம்மன் அருளை பெறணும், அந்த 18ஆம் படியனின் அருளையும் பெறணும். ஊர்வலத்தில் காமாட்சியம்மன் அருளை பெறணும், அந்த 18ஆம் படியனின் அருளையும் பெறணும். ஆல மரத்தில் வாழும் ஈஸ்வரன் அருள் பெறணும், நரியூத்தில் வாழும் பாலபத்ர அம்மை சரணம். உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணுந்தாயே, காதில் மணியோசை கேட்கணுந்தாயே.
உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் இருந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே. உன்னருளில் விழுந்தேன், உன்னருளில் எழுந்தேன், கண் திறந்து காக்கணும் தாயே, காதில் மணி ஓசை கேட்கணும் தாயே.